தண்ணி குடுக்கலிக்கு ஒரே ஒரு பைப்பு தான் இருக்கு முன்னாடி விவசாயத்துல ரொம்ப நட்டமா இருக்கு பிரச்சனை தான் முக்கியம் நடந்து வர முடியும் வண்டி வரீங்க

நிரப்பி கொண்டாந்து தண்ணி குடுக்கறதுக்கு தான் உங்க அம்மா பேசுறாங்க பாத்துக்கலமா இது எல்லா வீட்டுகளுமே இது மாதிரி இருக்குது வண்டி அம்மா கொண்டு வர முடியும் ஆ இதுல போய் எடுத்துட்டு வர முடியாது வீட்டுக்கும் அந்த பைப்புக்கு எவ்வளவு தூரம் கிலோமீட்டர் வந்து கொண்டு வரணும் ஒரு நாளும்